புறநானூறு பாடல். பாடன்மார் எமரே! பாடியவர்: உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார். பாடப்பட்டோன்: ஆய் அண்டிரன். திணை: பாடாண். துறை: வாழ்த்தியல். அலங்குகதிர் சுமத்த கலங்கர் சூழி. நிலைதளர்வு தொலைந்த ஒல்குநிலை பல்காக். பொதியில் ஒருசிறைப் பள்ளி யாக். முழாவரைப் போந்தை அறவாய் மாமடல். நாறும் போழும் கிணையோடு சுருக்கி. ஏரின் வாழ்நர் குடிமுறை புகாப். ஊழ் இரந்து உண்ணும் உயவல் வாழ்வைப். புறவெதிர்ந்து கொள்ளும் சான்றோர் யார்? புரசம் தூங்கும் அறாஅ யாணர். வரையணி படப்பை நன்னாட்டுப் பொருந. பொய்யா ஈகைக் கழல்தொடி ஆய். யாவரும் இன்மையின் கிணைப்பத் தாவது. பெருமழைக் கடல்பரந் தாங்கு யானும். ஒருநின் உள்ளி வந்தனன் அதனால். புலவர் புக்கில் ஆகி நிலவரே. நிலைஇயர் அத்தை நீயே. ஒன்றே. நின்னின்று வருவிது ஆகிய உலகத்து. நிலவன் மாறோ புரவலர். பெரிய ஓதினும் சிறிய உணராப். பீடின்று பெருகிய திருவின். பாடில் மன்னரைப் பாடன்மார் எமரே! புலவர்களுக்குப் புகலிடமாக விளங்குபவனே! ஆய் ஆய் வள்ளலே! சொன்னாலும் புரிந்து கொள்ளாத மன்னரை எம்மைப் போன்றோர் பாடமாட்டார்கள். நெல்லங்கதிர் சூழ்ந்திருக்கும் வயலுக்கு இடையே நிலையில் தளராமல் நிமிர்ந்து நிற்கும் பந்தல் கால் மன்றத்தின் உரத்தில் தூங்கிக் கிடந்தேன். எழுந்ததும் அரம் போன்று அறுக்கும் வாயை உடைய பனையின் பழத்து நாரையும் பனங்குருத்தையும் பசிக்கு உண்பதற்காக என் இசைக்கருவி கிணையோடு சேர்த்துக் கட்டிக் கொண்டேன். அங்கு வாழ்ந்த உழவர் குடிதோறும் சென்று கேட்டுப் பெற்று அணவு உண்டு வாழும் வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தேன். இப்படி இரந்து உண்ணும் வாழ்க்கையை மாற்றிப் பாதுகாப்பவர் யார் என வினவி அறிந்தேன். ஆய் நாட்டுப் பொதியமலையில் தேன் அதிகம் தேன்கூடு தொங்கும் வளம் குன்றாத மலையும் தோட்டமும் கொண்ட நாட்டை ஆள்வன் நீ எனவும், பொய்யாமல் கொடுக்கும் ஈகைத்திறத்தை காலில் கழலாகக் கட்டிக் கொண்டு திரிபவன் எனவும் அறிந்து கொண்டேன். என்னைப் பாதுகாப்பவர் வேறு யாரும் இல்லாததால் மழைமேகம் கடலுக்குச் சென்று நீரை மொண்டு கொள்வது போல உன்னிடம் வந்துள்ளேன். அதனால் நீ புலவர்களுக்குப் புகலிடமாக விளங்கி இந்த நில உலகில் நிலை பெற்று வாழ வேண்டும். உன்னை அன்றி புரவலர் இந்த உலகில் இல்லையே. தெளிவாக பெருமளவு எடுத்துரைத்தாலும் சிறிது கூட உணர்ந்து கொள்ளாதவர்களாக மற்றவர்கள் இருக்கிறார்களே. அதனால் எம்மை போன்றோர் அவர்களை பாடமாட்டார்கள். நான் உன்னை பாடுகிறேன்.
ஆய் வள்ளலே, புலவர்களுக்கு நீ புகலிடமாக இருக்கிறாய். நான் வறுமையில் வாடி உழவர்களிடம் உணவு பெற்று வாழ்ந்தேன். என்னை ஆதரிக்க யாருமில்லை என அறிந்தேன். பொதியமலை நாட்டின் தலைவன் நீ பொய்யாமல் கொடுக்கும் ஈகை குணம் கொண்டவன் என்பதறிந்து உன்னிடம் வந்துள்ளேன். நீ எனக்குப் புகலிடம் தந்து உலகில் நிலைத்து வாழ வேண்டும். உன்னையன்றி புரவலர் யாருமில்லை. மற்ற மன்னர்கள் உணராததால் அவர்களை பாடமாட்டேன், உன்னையே பாடுவேன். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.